Murasoli நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் இந்திய ராணுவத்துக்கு துணை நிற்போம் என்ற மகத்தான பேரணியை தமிழ்நாட்டில் ஒருங்கிணைத்தும் இந்தியாவுக்கு வழிகாட்டியிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று பாராட்டு தெரிவித்துள்ளது. மாணவ மாணவியர், இளைஞர்கள், காவலர்கள், முன்னாள் இராணுவத்தினர், அரசியல் கட்சி தலைவர்கள் என அனைவரையும் கடற்கரை சாலையில் அணிவகுக்க வைத்தும் அவர்களை ஊர்வலமாக அழைத்துச் சென்றும் முதலமைச்சர் காட்டிய தார்மீக ஆதரவு என்பது இந்தியாவுக்கு வழிகாட்டுவதாக அமைந்துள்ளது என்று முரசொலி நாளிதழ் குறிப்பிட்டுள்ளது. அரசியல் களத்தில் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக சரிக்கு சரியாக நிற்பவர் தமிழ்நாடு முதலமைச்சர். அதே நேரத்தில் இந்தியாவில் தீவிரவாதத்தை ஒழிக்கவும் இந்திய எல்லையை காக்கவும் ஒரு போர் தொடுக்கப்படுமானால் அந்த நேரத்தில் பாஜகவுக்கு துணையாக நிற்போம் என்பதையும் முதலமைச்சர் எடுத்து சொல்லிவிட்டார் என்று முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. முப்படைகளின் தலைமை தளபதி பிபின் ராவத் பயணம் செய்த ஹெலிகாப்டர் விபத்திற்குள்ளான செய்தி அறிந்ததும் தன்னுடைய அனைத்து பணிகளையும் ஒத்திவைத்துவிட்டு குன்னூர் பறந்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதுதான் உண்மையான தேசபக்தி. அப்படித்தான் இந்த பிரச்சனையிலும் முதலமைச்சர் நடந்து கொண்டார் என்று முரசொலி நாளிதழ் சுட்டிக்காட்டியுள்ளது. தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கையை மே ஏழு முதல் இந்திய ராணுவம் தொடங்கியது. இந்திய ராணுவத்தின் துணிச்சலையும் தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் போற்றுவதற்கும் தேச ஒற்றுமையை வலுப்படுத்துவதற்கும் பேரணி நடத்தப்படும் என்றும் முதலமைச்சர் அறிவித்தார். சிலருக்கு இது அதிர்ச்சியாகவும் சிலருக்கு இது ஆச்சரியமாகவும் இருந்தது. இதில் அதிர்ச்சி அடையவும் ஆச்சரியப்படவும் ஏதுமில்லை. தேசம் காக்கும் களத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் எப்போதும் உறுதியாக இருந்துள்ளது என்று முரசொலி நாளேடு பெருமிதம் தெரிவித்துள்ளது. சீன படையெடுப்பு நடந்த காலத்தில்தான் நாட்டு நன்மைக்காக திராவிட நாடு கோரிக்கையை பேரறிஞர் அண்ணா விட்டுக் கொடுத்தார் என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு விலைவாசி உயர்வு போராட்டத்தில் கலந்து கொண்டு வேலூர் சிறையில் அப்போது இருந்தார் அண்ணா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு ஆகஸ்ட் மூன்று அன்று டெல்லியில் நடைபெறும் அவசர ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள அண்ணாவுக்கு அழைப்பு அனுப்பினார் பிரதமர் நேரு. வர இயலவில்லை என்று அண்ணா பதில் அனுப்பினார். சீன படையெடுப்பு குறித்து பேசவே நேரு அழைப்பு விடுத்தார் என்று முரசொலி நாளிதழ் தெரிவித்துள்ளது. நிலைமைகளை எளிதாக்க தகுந்த வழிமுறைகளை கையாளும் உங்கள் திறமையில் எனக்குள்ள நம்பிக்கையினை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அக்கடிதத்தில் அண்ணா குறிப்பிட்டார். செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முப்பது சேலத்தில் கூடிய திமுக பொதுக்குழு சீன ஆக்கிரமிப்பை கண்டித்து தீர்மானம் இயற்றியது. இந்த நேரத்தில் இந்திய அரசுக்கு தனது முழு ஒத்துழைப்பையும் வழங்குவோம் என்று கூறியது என்று முரசொலி நாளேடு நினைவு கூர்ந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு அக்டோபர் இரண்டு இந்தியாவின் வடமேற்கு லடாக், வடகிழக்கு நேபாள பகுதிக்குள் சீன ராணுவம் நுழைந்தது. சிறையிலிருந்து விடுதலையான அண்ணா சீனாவின் ஆக்கிரமிப்பை ஏற்க முடியாது, சீனா பின்வாங்கும் வரை பிரதமர் நேருவின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று அறிவித்தார் என்று முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது. நாடு காக்கும் பணி நமதென்றே நாம் இருப்போம் என்று பேசினார். சீனர்களின் ஆக்கிரமிப்பை நாம் ஒருபோதும் சகித்துக் கொண்டிருக்க மாட்டோம். ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டுள்ள சீனர்களின் காலடி திருப்பி எடுக்கப்படும் வரை திராவிட முன்னேற்றக் கழகம் நேருவின் கரத்தை பலப்படுத்தும்.
டெல்லியில் இருப்பவனையே நமக்கு பிடிக்கவில்லை என்றால் எங்கோ பெங்கிங்கில் இருப்பவனையா நமக்கு பிடிக்கும்? எதிரிகளிடமிருந்து முதலில் நாட்டை மீட்ட பிறகுதான் நாட்டு பிரிவினையே தவிர எல்லையில் எதிரிகளை நுழையவிட்டா பிரிவினை என்று பேசிக் கொண்டிருக்க முடியும் என்றார் அண்ணா. சென்னை கடற்கரையில் பேசிய அண்ணா, வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும், இப்போது வீட்டுக்கே அல்லவா ஆபத்து வந்திருக்கிறது என்று கேட்டார் என முரசொலி நாளிதழ் கூறியுள்ளது. திமுக பொருளாளர் கலைஞர் முன்னிலையில் சீன ஆக்கிரமிப்புக்கு எதிரான போர் நிதி திரட்டப்பட்டது. ஒரே நாளில் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் திரண்டது. அதனை முதலமைச்சர் காமராசரிடம் நாவலர் நெடுஞ்செழியன் வழங்கினார். இவையெல்லாம் அழிக்க முடியாத வரலாறாகும் என்று முரசொலி நாளிதழ் பெருமிதம் தெரிவித்துள்ளது. இதே வழித்தடத்தில் தான் தலைவர் கலைஞரும் செயல்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு india pakistan war நடந்த போதும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிதான் நடந்து கொண்டிருந்தது. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கலைஞர் இருந்தார். போர் தொடங்கிய போது அமெரிக்காவில் பல்வேறு நிகழ்ச்சிகள் பங்கெடுப்பதற்காக முதலமைச்சர் கலைஞர் சென்றிருந்தார். போர் தொடங்கியது என்பதை கேள்விப்பட்டதும் உடனடியாக தமிழ்நாடு திரும்பினார். கலைவாணர் அரங்கில் அவருக்கு வரவேற்பு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வரவேற்பு விழா என்ற பெயரை மாற்றி பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு கண்டன கூட்டம் என்று போட்டு நடத்தச் சொன்னார். பாகிஸ்தான் படையெடுப்புக்கு கண்டனம் தெரிவித்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினார் என்று முரசொலி நாளிதழ் குறிப்பிட்டுள்ளது. அன்றைய பிரதமர் இந்திரா காந்தியிடம் நாட்டு பாதுகாப்புக்காக ஆறு கோடி ரூபாய் நிதி வழங்கியவர் முதலமைச்சர் கலைஞர். அன்றைய தினம் அனைத்து மாநிலங்களும் வழங்கிய தொகை மொத்தம் ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி. அதில் ரூபாய் ஆறு கோடியை வழங்கியது திமுக அரசு என்று தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, அந்த போரில் வீரமரணமடைந்த ராணுவ வீரர்களுக்கு நிதியும் நிலமும் வழங்கிய அரசு கலைஞரின் அரசு என்றும் தெரிவித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு கார்கில் போரின் போது அன்றைய பிரதமர் வாஜ்பாயிடம் மூன்று தவணைகளாக மொத்தம் ஐம்பது கோடி ரூபாய் வழங்கிய அரசு முதலமைச்சர் கலைஞரின் அரசு என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, பேரறிஞர் அண்ணா, தமிழின தலைவர் கலைஞர் வழியில் தேசம் காக்கும் களத்திலும் முன்னணி தளபதியாக நிற்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.